அவர் இல்லைங்களா குமரண்ணா? எங்க அவங்க அப்பா இருக்காரா? பத்துன்னு இருக்காரா? ஏன் அறிவே இல்லையாம்மா கொஞ்சம் கூட? ஐயாவை பாடு கீடுலாம் திட்டி வச்சுக்கிறான் அந்த ஆள். ஏற்கனவே மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு முறை வான் பண்ணேன். ஆ போய் அரசியல் பிச்சை எடுக்கிறதா போய் எங்கேயாவது எடுத்துக்க சொல்லுங்க. ஆ ஐயாவை வந்து பாடு செத்துடுறா கிளப்பாடு அப்படின்னு கேட்டுக்கிறான். அவரோட வயசு என்ன, இவன் வயசு என்ன? ஆ இவனும் வன்னி வன்னின்னு சொல்லி சுற்றின்னு இருக்கான். இவனை பற்றி வரலாறு பேசணுமா நான்? ஆ என்னம்மா பேச மாட்டான் பேச மாட்டான். ஒரு மாசமா தொடர்ந்து டெய்லி போட்டுருக்கிறான் போஸ்ட்டில். ஆ அறிவு இல்லை?
நீ யார் தம்பி?
நான் குமார் வக்கீல் வந்தேன்னு சொல்லுங்க தெரியும்.
சரி, சொல்றேன்.
என்ன சொல்கிறது? ஐயா வந்து கிளப்பாடு நீ செத்துறான்னு சொல்லுவான். இவன் உட்காந்து என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களாம்மா? ஆ இவனுக்கு போய் அரசியலில் பதவி வேணும்னா போயிட்டு எவனாவது பிடிச்சி ஆட்ட சொல்லு, போய் பதவி கொடுப்பாங்க. அதுக்காக மற்றவனெல்லாம் திட்டிட்டு உட்காந்துருப்பான், இவன் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களாம்மா? ஆ
நான் சொன்ன பெரியவங்க சொல்கிறேன் இல்லைன்னாங்க. கேளு.
பெரியவங்கள தான் கேவலமாக பேசியிருக்கிறான். அந்த மாதிரி தான் வளர்த்துருக்கீங்க அவனை. ஆ பெரியவங்கள தான் கேவலமாக பேசியிருக்கிறான். ஐயாவை பற்றி என்ன மயிர் தெரியும் அவனுக்கு? குடிக்கிறது தெரியுமா அவனுக்கு? புறம்போக்கு ஐயா குச்சின்னு உட்காந்துக்கிறான் தெரியுமா அவனுக்கு? ஆ குடிச்சின்னு உட்காந்துக்கிறான் இவனை வாங்கி போய் கொடுக்குறான் அவன் புறம்போக்குவா? எங்கே இருக்கிறாள் இப்போ?
கொஞ்சம் வெளியே.
மூணு வருஷத்துக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வான் பண்ண அதுக்கு மேலே பேசாமல் இருந்தான். இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சுன்னு உட்காந்துக்கிறான். ஆ தேவையில்லாமல் பேசுறது, தேவையில்லாத பண்ணுறது. அவனுக்கு திமுகவில் பதவி வேணும்னா போய் ஸ்டாலின் போய் ஆட்ட சொல்லுங்க, சரியா? ஸ்டாலின் பிடிச்சி உருவ சொல்லுங்க, பதவி கொடுப்பாங்க, பொறுப்பு கொடுப்பாங்க. அதுக்காக போகிற வரவங்களாம் திட்டிட்டு இருக்கிற வேலை வச்சுக்கணும், மரியாதை இருக்காதுன்னு சொல்லிவிடு அவனுக்கு. புறம்போக்கு.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.